கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான ஆசீர்வாதத்தை, நன்மையை, பாதுகாப்பை கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் எடுத்து விட்டார். அல்லேலூயா. அதனால தான் வேதம் சொல்லுகிற இஸ்ரவேல் யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களே, எருசலேமின் குடிகளே, நீங்கள் அழுங்கள், நீங்கள் கண்ணீர் விட்டு அழுங்கள், வாலிபர்களே அழுங்கள், திருமணமான கன்னிகைகளே அல்லது திருமணமாக போகிற வாலிபர்களே, திருமணமான திருமணமான புதிய திருமண தம்பதிகளே என்றெல்லாம் கூட இந்த யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவை விட்டு புறப்படுவார்களாக. அப்படின்னா என்ன கிடையாது, எந்த பிரவேசியும் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் ஜெபிக்க வேண்டியது அவசியம், நீங்கள் கர்த்தரிடத்திலே மன்றாட வேண்டியது அவசியம், நீங்கள் கர்த்தரிடத்திலே முறையிட வேண்டிய அவசியமான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிறதான ஒரு ஆபத்து காலகட்டத்தின் செய்தியை தான் யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சர்ச்சுக்கு வந்துட்டு ஸ்தோத்திரம், மற்ற எல்லா நாளும் ரொம்ப ஜாலியா வாழ்றது போல எனக்கு டைமே கிடையாது, பயங்கர பிஸியாக இருக்கிறேன் நான், எனக்கு ஓவர் டைம் வேலை, அந்த வேலை, இந்த வேலைன்னு சொல்லிட்டு நம்ம வேலையிலே தான் கவனமாக இருக்கிறோம். ஆனால் விசுவாசியே, கர்த்தருடைய பிள்ளையே, இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஆண்டவருடைய ஜனமே, நீ கவனிக்க வேண்டிய விதத்தை இன்னைக்கு மறந்துட்டு வாழ்ற. நீ கவனிக்க வேண்டிய விதத்தை இன்னைக்கு அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய நாள் வருகிறது, கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கிறது. அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. யோவேல் தீர்க்கதரிசி வரக்கூடிய அழிவை மாத்திரம் சொல்லவில்லை, இனி உலகத்திலே சம்பவிக்க போகிறதான பேராபத்துகளை குறித்ததான தீர்க்க தரிசனத்தையும் சொல்லுகிறான். ஹல்லேலூயா. இந்த உலகத்தினுடைய முடிவு எப்படி இருக்க போகிறது என்று சொல்லுகிறான். உலகத்துக்குள்ளே வரப்போகிறதான ஆபத்துகள் எப்படி இருக்க போகிறது என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை ஆயத்தப்படுத்துகிறான். இஸ்ரவேல் ஜனங்களை ஜெபிக்க தூண்டுகிறான். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தரிடத்திலே சேர்வதற்கு தூண்டுகிறான். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு எவ்வளவு சொன்னாலும் உணர்வடையாத உணராத ஜனங்களே உலகத்திலே பெருகி போயிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாய் சபையிலே ஏராளமாய் அப்படிப்பட்ட கூட்டங்கள் தான் இன்றைக்கு எழும்பிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது பிரியமானவர்களே. சபையிலே ஒரு வார்த்தை சொல்லும்போது, கர்த்தருடைய வார்த்தை வரும்போது அதுக்கு கீழ்ப்படிந்து ஜெபிக்கிறவர்கள், துதிக்கிறவர்கள், கர்த்தரை சார்ந்து கொள்கிறவர்கள் வெகு சிலராகவே இருக்கிறார்கள். ஒப்பு கொடுத்தவர்களும் அர்ப்பணிக்கப்பட்டவர்களும் அந்த அர்ப்பணிப்பிலும் ஒப்பு கொடுப்பதிலும் இன்றைக்கு நிற்பது இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தின் காரியங்கள், இந்த உலகத்தின் மயக்கம், ஐஸ்வர்யத்தின் மீது இருக்கிற மயக்கம், உலக கவலைகள் அவர்களை பிடித்துக் கொள்வதினாலே தேவன் மீது இருக்கிறதான அங்கலாய்ப்பு, தேவன் மீது இருக்கிறதான பற்றுதல் இன்றைக்கு குறைந்து போயிருக்கிறது. அல்லேலூயா. ஏழு நாளும் வேலை வச்சா போ வேலை வச்சா போறது கூட ரெடி, முப்பத்தி ஒரு நாளும் போக ரெடி, முன்னூத்தி அறுபத்தி